ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் டிசம்பர் 28 முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ஜனவரி 3ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. ராசியில் ராகு பகவான் இருக்கார், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம், சாரி 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 5ஆம் இடத்துல சூப்பராக இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. என்ன, மீனத்தில் சனி பகவான் இருக்கார். இவ்வளோ நாளாக வக்ரகதியில் இருந்தவர் இப்போ நேர்கதியில் பயணம் செய்கிறார். அப்போது ஏழரை சனி போய்கொண்டிருக்கிறது. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு முதல் ரவுண்டு நடக்கும். முதல் ரவுண்டு ஏழரை சனி வந்தாலே அது கும்பராசி ராசிநாதன் சனி பகவானாக இருக்கார். ஓரளவுக்கு மகர கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பெருசாக பாதிக்காது. இருந்த போதிலும் 19 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் நாட்டம் இருக்காது. படிக்கிறத தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி மீறி படிக்கிறவங்களுக்கு மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. ஒரு சிலர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு படிப்பாங்க, மறுபடியும் ரீஎன்ட்ரி பண்ணுவாங்க. இப்படி ஏதாவது ஒரு தேக்கம், ஒரு தயக்கம், ஒரு ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி இந்த சனி பகவான் செயல்படுவார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ஃபஸ்ட் ரவுண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஓம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா, இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போவாங்க. மற்றபடி 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு என்னங்க பண்ணும் கேள்வி கேட்பீங்க இல்லையா? 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று இது ஏழரை சனி. முதல் ரவுண்டு தான் worst round, second round always best round. கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், ஆனால் 11th ஹவரில் ஜெயிக்கக்கூடிய நிலை இருக்கும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகும். இருந்தாலும் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, இரண்டாம் இடத்தில் சனி இருப்பதால் பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது ஏற்கனவே ஏழரை சனி போகுது, இன்னும் பாகிஸ்தானத்தில் சனி இருக்குன்னு சொன்னாலே கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும். ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டு ஏதோ பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. கடனை வாங்கவும் கூடாது, கடனாக யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. கொடுத்தீங்கன்னா வசூல் ஆகாது. அதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. மற்றபடி குடும்பத்தில் அனாவசியமாக வரும் சண்டை சச்சரவு. எல்லோரும் அவங்க பங்குக்கு நிற்பாங்க. குடும்ப உறுப்பினர், கணவன் மனைவி உட்பட குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லாரும் அவங்க பங்குக்கு அவங்க நின்று ரொம்ப பிரச்சனையே பண்ணுவாங்க. அதிகமாக சண்டை சச்சரவுன்னு வரக்கூடிய நேரம் இது. அதனால் ரொம்ப ரொம்ப சூதனமாக நடந்துக்குங்க. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை கெட்டு போகாது. இதில் நிறைய விட்டு கொடுத்து போனவங்க வாழ்க்கையெல்லாம் ஜெயிச்சு நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. ராகு ராசியில் இருந்தாலும் ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். எதையும் எடுத்தோமா முடிச்சோமான்னு முடிக்க மாட்டீங்க. ஆனால் இதை விட பெஸ்ட்டாக வேணுமே, இதை விட பெஸ்ட்டாக வேணுமேனு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எதையும் செய்ய மாட்டீங்க. ஆனால் குரு பார்க்குறார், ஓரளவுக்கு எடுத்தோமா செஞ்சோமான்னு இருக்கக்கூடிய நேரம் இது. கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் ஏழரை சனி சென்றாலும் தெளிவான சிந்தனை செயல்கள் இருந்து அதை நீங்கள் ஆக்கபூர்வமாக செயல்பட்டு தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் அதை ஷைன் பண்ணக்கூடிய ஒரு காலம். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நேரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக உண்டு. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க. வெளிநாடு உயர்கல்விக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிக்க முடியுங்க. 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தந்தையால் யோக பாக்கியங்கள் உண்டு. ஏன்னா 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனையும் குரு பார்க்கிறார். இதனால் உங்களை பொறுத்த வரலையும் இதில் 9 கூடிய சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். அதனால் தந்தைக்கு யோக பாக்கியங்கள் உண்டு. தந்தையால் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டு. ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், அன்னதானங்கள் செய்வீர்கள், தர்ம யாத்திரை, அதாவது நீங்கள் தர்ம தானங்கள் செய்வீர்கள், யாத்திரைகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அது புனித யாத்திரையாக இருக்கலாம், இல்லை இன்ப சுற்றுலாவாக கூட இருக்கலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் 11இல் கேது, 11இல் குரு பார்வை இருக்கிறது. முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், 4 கிரகங்கள் 11ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் யோக பாக்கியங்கள் உண்டு. சுக்கிரன் பெண்களால் ஆதாயம், பெண்களால் அனுகூலம் நிச்சயமாக உண்டு. சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல அற்புதமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, மற்றபடி சூரியன் புதன் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான காலம், சாதிக்கும் ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. 10ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 11இல் அமர்ந்திருக்கிறார். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரசாயனத்துறையில் வேலை பார்க்கிறவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், மற்றபடி அறநிலையத்துறையில் பணியாற்றுபவர்கள், நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், எல்லோருக்குமே ஒரு பொற்காலம்.
சுக்கிரனும் நல்லா தான் இருக்கார். இப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகத்துறை, பின்னணி பாடகர்கள், இசை, அது மியூசிக் பண்ணக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு கொண்டாட்டமான ஒரு நேரம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. 11இல் 4 கிரகங்கள் குரு பார்வையில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஏதோ ஒன்று சாதிக்க போகிறீங்க. கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஆனால் குடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு 1008 சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 சொல்லுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருந்தாலும் 7இல் கேது இருப்பதால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கூட்டுத்தொழில் பண்ணுறதுலையும் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி நீங்கள் சாதிக்கும் ஒரு நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.